Hi everybody, ஒரு ஆச்சரியமான நியூஸை பார்த்துருப்பீங்க. எந்திரன் படத்துடைய டைரக்டர் திரு ஷங்கர் அவர்களுடைய பதினோரு கோடி ரூபாய் சொத்தை வந்து அமலாக்கத்துறை பறிமுதல் செய்திருக்கிறது, அந்த ப்ராப்பர்ட்டியை அட்டாச் பண்ணியிருக்காங்க அப்படின்ற அந்த தகவலை வந்து பார்த்துருப்பீங்க. மிகவும் ஆச்சரியமாக இருக்கிறது, விந்தையாகவும் இருக்கிறது. ஏற்கனவே பல முறை பல குற்றச்சாட்டுகளை சொல்லிக்கொண்டே வந்திருந்தோம். அதாவது எப்படி இந்த அமலாக்கத்துறை they are going beyond their remit, over reach இருக்குது. அரசியலில் வந்து எதிர்கட்சியை சார்ந்தவர்களை எல்லாரையும் வந்து தொடர்ந்து அட்டாக் பண்ணிகிட்ருக்காங்க. உச்சநீதிமன்றமே வந்து பல முறை கடும் கண்டனங்களை தெரிவித்திருக்கிறது. இப்போ என்னடானா திடீர்னு ஒரு காப்பிரைட் வயலேஷனுக்காக இப்படி ஒரு நடவடிக்கையை எடுத்திருக்கிறது அமலாக்கத்துறை. இது வந்து இந்தியா முழுக்க அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. Copyright act is a scheduled offence, no doubt. ஆனால் இதற்கெல்லாம் அமலாக்கத்துறையை பயன்படுத்த வேண்டுமா? இதன் பின்னாடி என்ன நோக்கம் இருக்குன்னு நமக்கு தெரியல. இதுதான் அமலாக்கத்துறையோட வேலையா? ஆருத்ரா வழக்கு எத்தனை ஆயிரம் கோடி ரூபாய்கள், எத்தனை ஆயிரம் பேருடைய பணம், அதில் அமலாக்கத்துறை ஏதாவது செய்ததா? உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இந்த எந்திரன் ஜுகிபா ஆரூர் தமிழ்நாடன் அப்படின்ற ஒரு எழுத்தாளர். இவர் என்ன சொல்கிறாருன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் வந்து அவர் ஒரு கதை எழுதுகிறார், ஜுகிபா என்ற அந்த கதை. அதுவும் வந்து இயந்திர மனிதன், ஹியூமனாய்டு என்று சொல்லக்கூடிய அதை சம்மந்தப்படுத்தப்பட்ட கதை. இந்த எந்திரன் படம் ரெண்டாயிரத்தி பத்தில் ரிலீஸ் ஆச்சு. எந்திரன் படம் வந்து என்னுடைய ஜுகிபா என்ற கதையிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது, அதனால் எனக்கு வந்து நஷ்ட ஈடு, என்னுடைய காப்பிரைட்டை இன்ஃப்ரிஞ்ச் பண்ணிட்டாங்க என்று அவர் பெரிய புகார் கொடுத்தார். அது ஒரு பெரிய சர்ச்சையை கிளப்பியது. சென்னை உயர்நீதிமன்றத்தில் அவருக்கு நஷ்ட ஈடு வழங்க வேண்டும் சொல்லி வழக்கு தாக்கல் செய்திருக்கிறார். அந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு ரெண்டு பக்கமும் சாட்சி விசாரணை எல்லாமே நடந்து ஒரு இறுதியான தீர்ப்பை நீதியரசர் திரு ஆர் சுப்பிரமணியம் அவர்கள் வந்து ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்காரு. இந்த வழக்கில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஜுகிபா உடைய கதையை தழுவி எடுக்கப்பட்ட படம் இந்திரன் கிடையாது, இரண்டுத்துக்குமே வந்து நிறைய சப்ஸ்டான்ஷியல் டிஃப்ரென்சஸ் இருக்குது என்று எந்தெந்த இடங்களிலே வேறுபட்டிருக்கிறது அப்படின்றதையும் தெளிவாக எடுத்து சொல்லியிருக்கார். ஜுகிபாவுக்கும் இந்திரனுக்கும் ஒற்றுமைகள் இருந்தாலும் ஜுகிபாவை தழுவி எடுக்கப்பட்ட படம் இந்திரன் அல்ல, அதனால் there can not be a copyright infringement என்று ஒரு அந்த தீர்ப்பை வந்து கொடுத்திருக்கிறது. இதற்கு வந்து முக்கியமாக அவர்கள் வந்து சொல்லக்கூடிய ரீசன்ஸ், ரீசன் டிஎட்டார் அப்படின்னு சொல்லி சொல்வோம். அந்த ரீசன் என்ன அப்படின்னா, ஜுகிபா என்ற அந்த கதைக்கும் எந்திரனுடைய கதைக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. இரண்டத்தையும் வந்து ஒன்றுன்னு சொல்லி சொல்ல முடியாது, அதை தழுவி அப்படியே தழுவி எடுக்கப்பட்ட படம் இது என்று சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி அந்த தீர்ப்பில் வந்து சொல்லியிருக்காங்க. முக்கியமாக அந்த தீர்ப்பில் என்ன வித்தியாசங்களை சொல்கிறாங்க அப்படின்னா, எந்திரனில் பல கேரக்டர்ஸ் வராங்க, ஆனால் ஜுகிபால மூணே மூணு கேரக்டர். எந்திரன் வந்து ஆர்மியை சர்வ் பண்ணணும் அப்படின்றதுக்காக க்ரியேட் பண்ணுறாங்க. ஜுகிபால வந்து ஒட்டுமொத்த உலகத்துக்கும் அதை சர்வ் பண்ணணும்னு சொல்லி கொண்டு வராங்க. ஜுகிபா வந்து அவரால் காதலிக்க முடியலையே, மனித காதலை அவங்களால் அந்த ஹியூமனாய்டால் ஃபேஸ் பண்ண முடியலையேன்ற சோகத்தில் செல்ஃப் டிஸ்ட்ரக்ட் பண்ணிக்குது, சூசைட் பண்ணிக்குது. ஆனால் எந்திரனில் அது கிடையாது. காதல் இருந்தாலும் ஒரு ஒரு பக்கம் ஒரு புறம் இருந்தாலும் அது மெயின் இது கிடையாது. ஆனால் ஜுகிபால அதுதான் ஒரு மெயின் இது. ஸோ இந்த அடிப்படையில் அப்புறம் மேலும் பல காரணங்களை சுட்டி காட்டி ஜுகிபாவுடைய கதையை தழுவி எடுக்கப்பட்ட படம் இந்திரன் அல்ல அப்படின்ற முடிவுக்கு வந்து நீதிமன்றம் வருகிறது. இதில் மிகவும் கவனிக்கத்தக்க விஷயம் என்ன அப்படின்னா, உச்சநீதிமன்ற தீர்ப்பு இருக்குது. ஆர்ஜி ஆனந்த் என்ற அந்த வழக்கில் ஒரு தீர்ப்பு. அந்த தீர்ப்பு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு ஐடியாவை யாரும் காப்பிரைட் பண்ண முடியாது. ஒரே ஐடியா பல பேருக்கு தோன்றலாம். அந்த ஐடியாவை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கலாம். ஸோ அந்த ஐடியாவை பேஸ் பண்ணி நீங்கள் வந்து இந்த ஐடியாவில் வந்து வேறு யாருமே எதுவுமே செய்யக்கூடாதுன்னு சொல்லி சொல்ல முடியாது என்ற ஒரு அற்புதமான அந்த வழக்கு. அதோட சாராம்சம் என்ன, தெளிவாக என்ன சொல்லியிருக்காங்க அந்த வழக்கில், அந்த தீர்ப்பில் அப்படின்னா, அந்த தீர்ப்பின் அடிப்படையில் தான் இந்த இது கொடுக்கப்பட்டிருக்கிறது. உச்சநீதிமன்ற தீர்ப்பு R G Anand versus Deluxe Films. It was held that there can be no copyright in an idea or a concept, and that if a copyrighted work is adapted into a very different form, having a different tone, tenor or expression, so as to infuse a new life into the adapted work, then mere similarity of idea, theme, concept is not sufficient to constitute a case of copyright infringement என்று உச்சநீதிமன்ற தீர்ப்பு. அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்து இந்த ஆரூர் தமிழ்நாடன் சங்கருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த வழக்கில் பொருந்தும் என்று சொல்லி உயர்நீதிமன்றம் வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தீர்ப்பு கொடுத்துருக்கிறது. சிங்கிள் ஜட்ஜ் கொடுத்துருக்காரு. I think அதுக்கு மேலே கண்டிப்பாக அப்பீல் போயிருப்பாங்க. அது எந்த ஸ்டேஜில் இருக்குன்றது இப்போ நமக்கு தெரியல. கேள்வி அதுவானா கேள்வி அதுவல்ல, இஷ்யூ அதுவானா அதுவல்ல. இஷ்யூ என்ன அப்படின்னா, அமலாக்கத்துறை ரெண்டாயிரத்தி பத்தில் எழுந்த இந்த பிரச்சனைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் காப்பிரைட் வயலேஷன் இருக்கும், எஃப்டிஐஏ ஃபில்ம் டெக்னிக்கல் இன்ஸ்டியூட் அவங்க வந்து கொடுத்துருக்கக்கூடிய இதில் வந்து ஒற்றுமைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அந்த அடிப்படையில் காப்பிரைட் இன்ஃப்ரிஞ்ச்மெண்ட் இருக்குன்னு இவங்க முடிவு செய்து அவர் வந்து பத்து புள்ளி தொண்ணூத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு வந்து சம்பளம் வாங்கியிருக்காரு. அந்த சம்பளத்தை ஃப்ரீ செய்கிறோன்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து கலை உலகம் இதற்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டும். அமலாக்கத்துறையுடைய ஓவர் ரீச் இது. அமலாக்கத்துறை ஒரு கலைஞர்களுடைய பிரச்சனைகளுக்குள்ள தலையை விடுவது சரியல்ல. அமலாக்கத்துறை உருவாக்கப்பட்டதன் நோக்கமே வேற, இதை வேலையே இல்லாமல் இருப்பது போல் காப்பிரைட் இஷ்யூக்குள்ளே வந்து ஒரு கலைஞர்களுடைய சொத்துக்களை முடக்குவேன் என்று சொல்வது ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல. ஒரு ஜனநாயக நாட்டில் இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரு அட்டாச்மெண்ட், அதாவது பிஎம்எல்ஏல ஒரு அட்டாச்மெண்ட் அப்படின்றது வந்து it's not an easy consequence. நாளைக்கு திரு சங்கர் அவர்களை கைது செய்ய மாட்டார்கள் என்பது என்ன நிச்சயம்? பிஎம்எல்ஏல கைது செய்தால் என்ன ஆகும் என்று எல்லாருக்குமே தெரியும். ஜாமீன் எளிதிலே கிடைக்காது.
இப்போ என்ன கைது செய்ய போகிறார்களா? அடுத்து திரு shankar அவர்களை கைது செய்ய போகிறார்களா? அப்பட்டமாக இருக்கிறது, அபத்தமாக இருக்கிறது. எப்படி அமலாக்கத்துறை இப்படிப்பட்ட முடிவுகளை எடுக்கிறது? ஸோ இதில் என்ன உள்நோக்கம் இருக்கிறது என்று நமக்கு தெரியவில்லை. இப்போ நம் முன்னால் இருக்கக்கூடிய கேள்வி இதுதான். அடுத்து shankar அவர்களை கைது செய்ய போகிறார்களா? ஒட்டுமொத்த கலைத்துறையும் இதற்கு எதிராக திரள வேண்டும். இதை பார்த்து கொண்டிருந்தார்கள் என்றால் நாளைக்கு இது யாருக்கு வேண்டுமானாலும் நடக்கும். யார் வேணால் இது மாதிரி நான் ஒரு கதை எழுதினேன், என்னோடய ஐடியாவை திருடிட்டாங்க, என்னோட இதை இதை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு புகார் கொடுத்தா அந்த புகாரை வாங்கி வச்சுக்கிட்டு எந்த நடிகருடைய இதையும் இது பண்ண முடியுமா? எந்த டைரக்டருடைய இதையும் பண்ண முடியுமா? இது ஏற்றுக்கொள்ளத்தக்க விஷயம் அல்ல. நன்றி, வணக்கம்.